வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இன்னும் இதில் தான் இருக்கிறோம், சிங்கப்பூரில். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்குது. நான் முன்ன மாதிரியே சொன்ன மாதிரி மார்க்கெட் மேலேயும் போக மாட்டேங்குது, கீழேயும் வர மாட்டேங்குது. ஜிடிபி இந்த வாட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும் இந்த குவார்ட்டர் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு குவார்ட்டரில் இதுதான் லோவஸ்ட். போஸ்ட் கோவிட் ரிகவரிக்கு அப்புறமா மெதுவாக ஜிடிபி குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்கிறது தெரியுது. அதே சமயத்தில் நிஃப்டி ஏர்னிங்ஸும் பெருசாக ஒன்றும் இல்லை, நாலு பர்சன்ட் தான். இந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்லாம் ப்ராஃபிட்டே பயங்கர ட்ராப்பில் இருக்குது. இதெல்லாம் தான் காரணம். அடுத்தது தங்கத்தை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்று என்னால் ப்ரைஸ் சொல்ல முடியல. இன்றைக்கி விலை ஏறி இருக்குது, six thousand seven twenty one ஆகிருக்கு. ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் two thousand five sixty dollars cross பண்ணிடுச்சு. ஸோ ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் யூஎஸில் ஏறிட்டே இருக்குது. அதனால இந்தியன் ஸ்டாக்கும் ஏறிட்டே இருக்குது. இன்னும் இரநூத்தம்பது ரூபாய் ஏறிடுச்சுன்னா திரும்பி ஆல் டைம் ஹை ஆகிடும். இது இந்த ப்ரைஸை கட் பண்ண அப்புறம் கூட வர ஆல் டைம் ஹை. அடுத்தது ஆட்டோ மார்க்கெட்டில் டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. டீலர்ஸ்ட்டை ஸ்டாக் ரொம்ப நிறையா மாட்டிக்கிச்சுன்னு கடா மூலமாக அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கும்போது இன்னொரு சைடில் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து குதூகலத்தில் மார்க்கெட்டில் இஷ்டத்துக்கு பணத்தை போடுறாங்க. ரிசோர்ஸஸ் அப்படின்னு ஒரு மோட்டார் சைக்கிள் கம்பெனி, அது கூட டாப் த்ரீ மோட்டார் சைக்கிளில் இல்லை, யமஹாவோட டீலர் அவர் ரெண்டு டீலர் ஷோரூம் வச்சுருக்காரு. அவர் எஸ்எம்இ மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுறாரு. பன்னெண்டு கோடி ரூபா கேட்குறாரு. அவருக்கு வந்து இந்த எஸ்எம்இ ஐபிஓவில் நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா கிடைக்குது. இந்த நாலாயிரத்தி எட்நூறு கோடி அவருக்கு போகாது, எல்லாரும் நினைக்கிற மாதிரி இது பேங்க்கில் இருக்கும். இது வந்து ஆஸ்பா மூலமாக போயிருக்கும். அதனால் யார் அப்ளை பண்ணாங்களோ அவங்க பேங்க் அக்கௌண்ட்டு கூட போகாது. இந்த ஐபிஓ ப்ராஸ்பெக்டஸை நான் பார்க்கல. அதில் க்ரீன் ஷூ ஆப்ஷன் அப்படின்னு இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா எவ்வளோ போட்டிருக்காரோ அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டையும் சேர்த்து அவர் எடுத்துக்கலாம். Suppose fifty percent green shoe option போட்டிருந்தாருன்னா பதினெட்டு கோடி ரூபா வரைக்கும் அவர் எடுக்கலாம். இந்த நாலாயிரத்தி எட்நூறு கோடி நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னா ஐபிஓ சைக்கிளை ஷார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஐபிஓவில் எல்லாரும் மங்காத்தா ஆடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓலா மாதிரி ஒரு டெட் கம்பெனியே டபுள் ரேட்டு கொடுக்கறச்ச எந்த ஸ்டாக்கு எதில் போட்டாலும் குயிக்காக கெயின் ஆனோன்னா நம்ம விற்றுட்டு வெளில வந்துடலான்னு. இது நான் பல தடவை இது தப்புன்னு சொல்லியிருக்கிறேன். பிஸ்னஸ் என்னன்னு தெரியாமையே பண்ணுறதுக்கு ஒரு டூ வீலர் பிஸ்னஸ்ஸு, அதுவும் யமஹாக்கு விற்கிறது ஷோரூமுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம்லாம் பணமே கொடுக்க வேண்டாம். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் அப்படியே ஒரு பைத்தியத்தில் ஓடுது. அதனால் என்ன வேணால் நடக்கலாம். அதனால் இது ஒரு லிஸ்டிங் பூம் கூட வரும் இதில். ஸோ அந்த லிஸ்டானோடனே விற்றுட்டு வெளில வந்துடலாம். ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய், அதுக்கப்புறம் எல்ஜி எல்லாரும் பணத்தை அள்ளணும்னு பார்க்குறாங்க. இப்போ என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு மோட்டார் சைக்கிள் டீலருக்கே நாலாயிரத்தி எட்நூறு கோடி கொடுக்கறதுக்கு இந்தியா ரெடியாக இருந்தால் ஒரு கார் கம்பெனிக்கே எல்ஜிக்கும் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த சமயத்தில் ஆட்டோ டீலர் சேல்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து ஹோல்சேலருக்கு போகிற ஸ்டாக்கே குறைஞ்சிருக்கு. ஏன்னா இருக்கிற ஸ்டாக்கை டெலிவர் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுதான் செய்தி. அண்ட் இவர் வந்து ஒரு ஐம்பது டீலர்ஷிப் வச்சுருந்தாருன்னா கூட ஒரு வர்த்து. ஆனால் ரெண்டே ரெண்டு ஷோரூம் இருக்குங்கிறது தான் கேள்வி. இதில் மார்க்கெட்டில் எவ்வளோ ஃப்ராத் இருக்குன்னு தெரியும். என்றைக்கு ரிவர்ஸ் ஆகும்னு தெரியாது நம்மளுக்கு. ஆனால் ரிவர்ஸ் ஆகிறது நிச்சயம். ரிவர்ஸ் ஆகிறச்ச வலிக்கும். ஆனால் இப்போ வந்து ஃபோமோ ஓடிட்டுருக்கு, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு. நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நினைக்கிறேன், ஜஸ்பால் பட்டின்னு ஒரு பெரிய ஹிந்தி காமெடியன் இதை பற்றி ஹர்ஷத் மேத்தா டைமில் நடந்த ஒரு ஐபிஓ பூமை பற்றி ஒரு காமெடி போட்டார். அன்னித்து தூர்தர்ஷனில் இது வந்தது. அதில் வந்து இந்த பானிபூரி பண்ணுறவனுக்கு எப்படி ஐபிஓ போடலான்னு இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு ஜஸ்பால் பட்டி ஞாபகம் வந்தது. ட்ராஜிக்லி ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டார். அந்த லிங்கை கீழே போட சொல்கிறேன். ஹிந்தி தெரியாட்டாலும் பாருங்கள், அவர் ஆக்ஷன்லேருந்தே கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே புரியும். அவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மாதிரி வேஷம் போடுவார். அந்த பேல்பூரி கடையை வாட்டர் பால்ஸ் அப்படின்னு பேரை மாற்றுவார். அதே மாதிரி ஒரு சொந்தக்காரன் லண்டனில் பானிபூரி கடை வச்சுருப்பான், அவன் பேர் லால் சிங் அப்படின்னு. So water balls foreign tie up அப்படின்னு போடுவார். எப்படி ஷேர் விலை ஏறுங்கிறத காமெடியாக போட்டிருப்பார். நீங்கள் அதை பார்த்து சிரிங்க. பட் அதே சமயத்தில் வந்து மார்க்கெட் எந்த இடத்துல இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பலூன் எப்போ வெடிக்கும்னு தெரியாது. இது வந்து நேற்று நடந்த ரிசோர்ஸஸ் பூத்தை பற்றி என்னோட கமெண்ட்ரி. மார்க்கெட் இன்னைக்கு முப்பது பாயிண்ட் நெகட்டிவ்ல இருக்குது நான் பேசுகிறச்ச. பேங்க் நிஃப்டி நூற்றி முப்பது பாயிண்ட் டவுனு. நம்ம ஸ்டாக்ஸ் பட்டாஸ் லிஸ்ட்லாம் ஸ்டெடியாக இருக்குது. ஸோ என்றைக்கோ ஒரு பட்டாஸ் லிஸ்ட் சொன்னேன், இண்டஸ்இண்ட் பேங்கை பற்றி நேற்று பேசினேன். அதை பற்றி இன்றைக்கி இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு இன்றைக்கி பேசலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு டாட்டாஸில் ஆரம்பிப்போம். ஆஸ் யூஷுவல் டாட்டா ஆட்டோ காம்பனன்ட்ஸில் தான் எல்லா பேட்டரியும் இவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. டாட்டா வண்டிகள் அவங்க வந்து சைனீஸ் கம்பெனிலேருந்து வாங்கி பேக் பண்ணி டாட்டாவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக ஒரு சைனீஸ் கம்பெனிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து கர்வோட வெஹிக்கிளில் யூஸ் ஆகும். சப்ளை சோர்ஸை டைவர்சிஃபை பண்ணுறாங்க. அண்ட் மேபி லேட்டர் அவங்களோடையும் டைஅப் போட்டாலும் போடுவாங்க. ஸோ கர்வ் பிளாட்ஃபார்முக்கு பேட்ரி பேக்கு இன்னொரு கம்பெனிலேருந்து வரும்னு டாட்டா சொல்லியிருக்காங்க. இது டாடா மோட்டார்ஸ் பற்றி வந்த முதல் செய்தி. பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்கிறாங்கன்னா, கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் பைக்கில் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எங்கள் மார்க்கெட் ஷேர் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி ப்ராக்டிக்கலி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஏன்னா இன்னும் இனிமேல் தான் டிவிஎஸ் அதை பற்றி லான்ச் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் த்ரீ வீலர் எலக்ட்ரிக்கில் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் நாங்கள் எயிட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டும் பஜாஜை பற்றியும் டாட்டாவை பற்றியும் ஆட்டோ டீலர்ஸ் பற்றியும் வந்த நியூஸு. சைடஸ் லைஃப் சயின்சஸ் வந்து ரெண்டு நாளாக ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் விழுந்திருக்கு. இது காரணம் வந்து அவங்க ஒரு யூஎஸ் பயோடெக் ஃபேர்மை வாங்கியிருக்காங்க. அந்த விலை ரொம்ப ஜாஸ்தி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அந்த விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மார்க்கெட் இவங்களை அடிச்சிருக்காங்க. அந்த கம்பெனியில் பல இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு ஜைடஸ் ஃபீல் பண்ணுறாங்க. பட் நம்ம கன்சிடர் பண்ண லெவலோட ரொம்ப ஹையாக இருக்குது. நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்தது ஐடி இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு நியூஸு. இன்ஃபோசிஸ்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாருக்கெல்லாம் ஜாப் ஆஃபர் கொடுத்தாங்களோ அவசரப்பட்டு வேலைக்கு சேராதீங்க, ஏன்னா எங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஆஃபர் லெட்டர் கொடுத்தவனுக்கெல்லாம் நிச்சயமாக வேலை உண்டு, ஆனால் இப்போதைக்கு வேலை இல்லை அப்படின்னு இன்ஃபோசிஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லா ஐடி கம்பெனிலையும் நிறைய பேர் வந்து பெஞ்சில் உட்காந்துட்ருக்காங்க. அந்த பெஞ்சில் ரெண்டு மூணு மாதம் ப்ராஜெக்ட் உங்களால் கண்டுபிடிக்கலைன்னா உங்களை டாட்டா சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்கங்கிற செய்தியும் பேப்பரில் வந்திருக்கு. நான் போட சொல்கிறேன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஐடி சூப்பராக இருக்கும்னு ஐடி ஸ்டாக்ஸை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சைடில் ஐடி ஸ்டாக்ஸ் ஏறுது, இன்னொரு சைடில் ப்ராஜெக்ட் இல்லைன்னு பெஞ்சில் இருக்கிறவங்கள வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆல்ரெடி கம்பெனியில் இப்போதைக்கு சேராதீங்க, நாங்கள் சொல்கிறச்ச நீங்கள் வந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் ஒரு டைகாட்டமி இருக்குது. மார்க்கெட் வந்து ரேட் கட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னால ஐடியில் முன்னாடி ஓடிட்டுருக்கு. பட் ஐடி கம்பெனியோட ரியாலிட்டி என்னங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் எடுத்து சொல்லிட்டேன். சுமந்த் கல்பாத்தியான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இண்டஸ்இன் பேங்க்கோட ஹெட்டு. முதல் த்ரீ இயர்ஸ் தான் முடிஞ்சிடுச்சு. அடுத்த டூ இயர் டேர்ம் அவருக்கு முடிய போகிறது. முடியறச்சே அவர் இன்னொரு த்ரீ இயர் டேர்ம் கேட்டிருந்தார். அதை கட் பண்ணி டூ இயர் டேர்மாக போட்டாங்க. After one year every time extend பண்ணுவோம் ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்காங்க.
ரெண்டு விஷயத்தில் அவங்க மேலே unhappy. Seventy five percent of IndusInd Bank loans வந்து வெஹிக்கிள் லோன் ஃபெசிலிட்டியாக இருக்குது. மீதி இருக்கிறது வந்து அன்செக்யூர்ட் லோனாக இருக்குது. ஸோ லோன் புக்கை ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணுங்கன்னு அவர்கிட்ட ரெண்டு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பேலன்சிங் நடக்கலை அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஆர்பிஐக்கு. இன்னொரு விஷயம், காசால் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாமல் பல்க் டெபாசிட்ஸில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தினால சுமந்த் கல்பாத்தியா மேலே ஆர்பிஐக்கு வருத்தம். அதே சமயத்தில் சுமந்த் கல்பாத்தியாவுக்கு என்ன வருத்தம்னா, அவரோட salary seven and half crores with incentives. அவர் வந்து இன்னும் கிரேட்டர் இன்சென்டிவ்ஸ் கேட்குறாரு. என் சம்பளத்தை இன்னும் உயர்த்துங்க, நான் இன்னும் வேல்யூபிள்னு சொல்கிறாரு. அது ஆர்பிஐ ஒத்துக்க மாட்டேங்குது. அண்ட் அவரோட டேர்ம் இப்போ இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும், ஆர்பிஐ எக்ஸ்டெண்ட் பண்ணாது அப்படின்னு சில நியூஸ் சொல்கிறாங்க. இதனால இன்னும் ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இண்டஸ்இண்ட் பேங்க் ஷேரில். ஆல்ரெடி இருபது பர்சன்ட் ஃப்ரம் பீக் விழுந்திருக்கு. இன்னொரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் விழுந்தாலும் விழலாம். ஆனால் இப்போவே நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் ஒன்று ரெண்டுன்னு மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள், அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்காதீங்க. இது வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நடக்கிற செய்தியை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அடுத்தது இப்போ நம்ம வீட்டு பலசர கடைக்கு சப்ளை பண்ணுறவங்கெல்லாம் ப்ரொட்டஸ்டில் இருக்காங்க. நோ வண்டர் பியூஷ் கோயல் வந்து இ காமர்ஸோட ப்ரிடேட்ரி ப்ரைஸிங் பற்றி பேசினாங்க. இந்த குயிக் காமர்ஸ்னு ஸ்விக்கி, ஜொமாட்டோ, இப்போ பிக் பாஸ்கெட்குள்ளே நேற்றுலேருந்து உள்ளே பூந்திருக்காங்க. இவங்கெல்லாம் குயிக் காமர்ஸுங்கிறத பண்ணுறாங்க. Already three percent of India's F M C G sales வந்து இந்த குயிக் காமர்ஸ் மூலமாக தான் போகுது. இந்த குயிக் காமர்ஸ் வந்து நாட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் சொல்கிறாங்க. அவங்க இந்த பிஸ்னஸை நம்பி பல தலைமுறைகளாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கம்பெனிஸ் டைரெக்டாக இவங்களுக்கு நல்ல ப்ரைஸ் கொடுத்துட்றாங்க, எங்களை ரூட்லேருந்து கட் பண்ணுறாங்கன்னு அவங்க அப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் கிரானா ஸ்டோர்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெகுலர் லாயல் கஸ்டமர்ஸ் மட்டும் வராங்க, மற்றவங்கெல்லாம் இந்த குயிக் காமர்ஸ் போயிட்டாங்க, அதனால எங்களுக்கு பிஸ்னஸ் ஒரே லாஸு அப்படின்னு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ ஆல்ரெடி இந்தியாவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஹையாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அன்எம்ப்ளாய்மெண்ட் ஹையாக இருக்கிற சமயத்தில் இது மாதிரியான வேலைகள் நடக்குது. இன்னும் நிறைய பேருக்கு வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஜெப்டோக்கு வண்டி ஓட்டுற லெவலுக்கு குறைச்சிருவாங்க போல இருக்குது. அதனால தான் இவங்க வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் பியூஷ் கோயல் சார் வந்து இது மாதிரி ப்ரிடேட்டரி ப்ரைஸிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குயிக் காமர்ஸில் நடக்கிற விஷயம். இன்னைக்கு இதுதான் செய்தி. மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. சில நாளாக ப்ளஸ் பாசிட்டிவ்ல இருக்குது, சில டைம் நெகட்டிவ்ல இருக்குது. மார்க்கெட்டில் நான் ரெக்கார்ட் பண்ணும்போது நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனால் முதல் மேல் பூனை மாதிரி மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் வேணால் போகலாம். எஸ்பெஷலி தின் வால்யூம்ஸில் இது நடக்குது. அதனால் டிஐஐஸ் ஒரேடியாக வாங்கிட்டாங்கன்னா மார்க்கெட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கம் கன்சிடர் பண்ணுங்கள். இன்னியோட இன்னைக்கு இவ்வளோதான் விஷயம். ஆனால் இந்த பிபி வாட்டர் பால்ஸுங்கிற கதையை கீழே போட்டிருக்கேன், அதை நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.